பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் அந்தோணி ரவீந்திரன் குடும்பத்தினர். அந்தோணி ரவீந்திரன் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளை, இந்த தெய்வீக திருப்பலியில நம்மை அர்ப்பணித்து நாம் அன்றாடுவோம். தடையாக இருக்கின்ற நம்முடைய பாவத்துக்காகவும் நம்முடைய குற்றத்திற்காகவும் நம்முடைய பலவீனத்திற்காகவும் நம்முடைய ஊன் இயல்புகளுக்காகவும் மனவருந்தி ஆண்டவரிடத்துல நாம் மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம் நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதில் திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கியிருக்க செய்தீரே. உம் கட்டளைகளை கடைபிடிக்கும் நாங்கள் முடிவில்லா வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி பெற எங்களுக்கு அருள்வீராக. உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். முதல் வாசகம் எஸ்ரா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 5 முதல் 9 முடிய. மாலை பலி நேரத்தில் நோன்பை முடித்து கிழிந்த ஆடையோடும் மேலுடையோடும் முழந்தாளிட்டு என் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கைகளை விரித்து எஸ்ராவாகிய நான் கூறியது: கடவுளே, உம்மை நோக்கி என் முகத்தை திருப்ப வெட்கி நாணுகிறேன். ஏனெனில் எங்கள் பாவங்கள் எங்கள் தலைக்கு மேல் பெருகிவிட்டன, எங்கள் குற்றங்கள் விண்ணை தொட்டுவிட்டன. எம் முன்னோர் காலம் முதல் இதுவரை நாங்கள் பெரும் பாவம் செய்துள்ளோம். எங்கள் பாவங்களினால் நாங்களும் எங்கள் அரசர்களும் குருக்களும் வேற்று நாட்டு மன்னர்களின் கைக்கும் வாளுக்கும் அடிமைத்தனத்திற்கும் கொள்ளைக்கும் வெட்கக்கேட்டுக்கும் இதுவரை ஒப்புவிக்கப்பட்டோம். ஆனால் தற்பொழுது சிறிது காலமாய் எம் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது கருணை துலங்கியுள்ளது. எங்களுள் சிலரை எஞ்சியோராக விட்டு வைத்தீர். உமது புனித இடத்தில் எங்களுக்கு சிறிது இடம் தந்தீர். எம் கடவுளாகிய நீர் எம் கண்களுக்கு ஒளி தந்தீர். எமது அடிமைத்தனத்திலிருந்து சற்று விடுதலை அளித்தீர். நாங்கள் அடிமைகளாக இருந்தும் எம் கடவுளாகிய நீர் எங்களை அடிமைத்தனத்திற்கு கையளிக்கவில்லை. மாறாக நாங்கள் உயிர் பிழைக்கவும் எங்கள் கடவுளின் கோவிலை எழுப்பவும் பாழடைந்ததை பழுது பார்க்கவும் யூதேயாவிலிருந்து எருசலேமிலும் பாதுகாப்பு அளிக்கவும் பாரசீக மன்னர்களின் முன் எமக்கு உமது தயை கிடைக்கவும் செய்துள்ளீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் தோபி நூலிலிருந்து.
என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி. நான் அடிமையாய் வாழும் நாட்டில் அவரை போற்றுவேன். அவருடைய ஆற்றலையும் மேன்மையையும் பாவநாட்டமுள்ள இனத்தார் முன் அறிக்கையிடுவேன். பாவிகளே, மனம் திரும்புங்கள், அவர் திருமுன் நேர்மையுடன் ஒழுகுங்கள். ஒருவேளை அவர் உங்கள் மீது அருள் கூர்வார், உங்களுக்கு இரக்கம் காட்டுவார். என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி. எழுந்து நிற்போம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. மனம் மாறின செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளையெல்லாம் போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்பொழுது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஒரு அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்து புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள், இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோய்களை குணமாக்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பிள்ளைகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவாக ஆசிர்வதித்து அருள் கூறட்டும். இன்று இறைவனுடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கின்ற பொழுது இறைவனுடைய இறை ஆட்சி நம் ஒவ்வொருவருக்கும் அருளப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு திருவருட்சாதனத்தின் வழியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் திருமுழுக்கு என்னும் அருள் சாதனத்தின் வழியாக நாம் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுடைய வழியிலே நடப்பதற்கு இந்த திருமுழுக்கு என்னும் அருள் சாதனம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே நாம் பெற்ற ஒவ்வொருவரும் திருமுழுக்கு அருள் சாதனங்கள் வழியாக நாம் கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். எனவே கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக மாறுகின்ற நாம் அடுத்த அருள் சாதனங்களை பெறுவதற்கும் கிறிஸ்துவுடைய திருச்சபையினுடைய உறுப்பினர்களாக ஆவதற்கும் கிறிஸ்துவுக்கு உகந்தவர்களாக நம்மை ஒப்பு கொடுப்பதற்கும் இந்த திருவருட்சாதனம் நமக்கு பயன்படுகிறது. எனவே இயேசுவுடைய சீடர்கள் இயேசுவினிடத்திலே திருமுழுக்கு பெற்றதன் வழியாக இயேசுவுடைய வாழ்வை, நற்செய்தியை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகிறார்கள். நம்முடைய வாழ்விலும் அதே கிறிஸ்துவை எடுத்துரைப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு பாக்கியத்தையும் ஆசிர்வாதத்தையும் நாம் பெறுகிறோம். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, நாம் இயேசுடைய வார்த்தையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இயேசுடைய வார்த்தையை நாம் நம்பிக்கையோடு அறிவிக்கின்ற பொழுது அங்கு இயேசு சொன்னது நிச்சயமாக நிகழும். அதுதான் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கின்ற கிறிஸ்து இன்று நமக்கும் சொல்கிறார். நம்பிக்கையோடு வருவோம், நம்பிக்கையோடு பெறுவோம். நம்பிக்கையோடு வருகின்ற பொழுது நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இயேசு ஆண்டவர் இந்த இறை வார்த்தையின் வாயிலாக நமக்கு சொல்கிறார். எனவேதான் இந்த பன்னிருவருக்கும் அழைத்த இறைவன் நம்மையும் அழைத்திருக்கிறார். திருமணம் என்னும் அருட்சாதனத்தின் வழியாக கடவுள் பெற்றோரை அழைத்திருக்கிறார். குருத்துவத்தின் அருள்பொழிவின் வழியாக அருள் தந்தையர்களையும் அருள் சகோதரிகளையும் அருள் சகோதரர்களையும் அழைத்திருக்கிறார். எனவே இவ்வாறு இறைவன் அழைத்த அந்த அழைப்பில நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை ஈர்க்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஆர்வமிக்கதாக இருக்கிறது. நாம் எவ்வாறு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பற்றற்றான் பற்றினை கொடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான். எனவே நாம் இறைவனுடைய இந்த அழைத்தலை நாம் உண்மையிலேயே உணர வேண்டும். எனவே அந்த உணர்வுகள் நாம் ஜெபிக்கின்ற ஜெபம், வாசிக்கின்ற இறை வார்த்தை, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, இந்த மூன்று செயல்களில்தான் நம்முடைய வாழ்க்கை இறைவனுடைய இறை அரசு, இறையாட்சி அடங்கியிருக்கிறது. எனவே அந்த இறை அரசையும் இறை ஆட்சியையும் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயேசு தன்னுடைய சீடர்களை வரவழைத்தது போல நம்மையும் அழைக்கிறார். என்னுடைய இறை ஆட்சியில், இறை அரசில் பங்கு கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நாம் ஜெபிக்கின்ற ஜெபமும் வாசிக்கின்ற இறை வார்த்தையும் நாம் வாழ்கின்ற வாழ்வும் அவருக்கு உகந்ததாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த இறை அரசில் பங்கு கொள்ளவும் அந்த பங்கு கொண்ட அந்த இறை அரசை வாழ்வாக்கவும் முடியும் என்பதை இறைவன் நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். எனவே இறைவன் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்தது போல அந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் நமக்கும் கொடுத்திருக்கிறார். எனவே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய மனம் இருக்க வேண்டும். அதை வாழ்வாக்கக்கூடிய ஒரு மனம் இருக்க வேண்டும். எனவேதான் ஏற்றுக்கொள்ளாதருடைய வீட்டிலே உங்கள் காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே நாம் நம்முடைய வாழ்வை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பாவம் என்னும் தூசியால் நாம் உதறி தள்ளப்பட முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோபம் என்னும் தூசியால் உதறி தள்ள முடியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் பார்க்கிறோம், விடுதலை பயண நூலிலும் கூட மோயிசனுக்கு இறைவன் காட்சி அளிக்கின்ற பொழுது உன்னுடைய மிதியடிகளை அவித்து விட்டு வா, நீ நிற்கின்ற இடம் புனிதமானது என்று சொல்லுவார். ஏனென்றால் நாம் இருக்கின்ற இடம் புனிதமான இடம். நாம் கோபங்களாலும் மற்ற பாவங்களாலும் நாம் நம்மையே தூசியாக நாம் வாழ்ந்தோம் என்றால் அந்த தூசி நம்மை விட்டு போகாது. நாம் எப்பொழுது உண்மையுள்ளவர்களாக இறைவனுக்கு உகந்தவர்களாக நாம் வாழ்கின்றோமோ அப்பொழுதுதான் இறைவனுடைய அந்த வார்த்தையிலும் ஜெபத்திலும் நம்பிக்கையிலும் இயேசுவினுடைய அந்த சீடக்குரிய பணி வாழ்விலும் நம்மால் வாழ முடியும். எனவே இன்றைய நாளிலே இயேசுடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், சீடர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இயேசு குணப்படுத்துகின்ற ஆற்றலையும் பேய்களை ஓட்டுகின்ற ஆற்றலையும் இறைவார்த்தை எடுத்துரைக்கின்ற ஒரு ஆற்றலையும் கொடுத்திருக்கிறார். எனவே நாமும் இயேசுவுடைய சீடர்களாக வாழ்வதற்கு நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் அகற்றி கிறிஸ்துவுடைய வாழ்வுக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக வாழ வர வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியில நம்மை அர்ப்பணித்து மன்றாடுவோம். இறைவன் ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா, படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகபடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்கள் எவற்றை அறிக்கையிடுகின்றார்களோ அவற்றை விண்ணக அருள் அடையாளங்களால் பெற்றுக் கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, உம் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும்.
எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் நாங்கள் குடும்பமாய் சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன் நமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலையராக அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைத்து கருத்துக்களையும் மன்றாட்டுகளையும் விண்ணப்பங்களையும் உமது நாமத்தினால் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து நல்வழிப்படுத்துவீராக. மேலும் உயிர் தழுவுத நோக்கொடுத்து கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் தெய்வீக திருப்பலியில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஆன்மாக்கள், நம்முடைய குடும்பங்களில் இருந்து போன அனைத்து ஆன்மாக்கள், யாரும் இணையாத ஆத்மாக்கள், உத்தரகிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்காகவும் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரவரல உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கேற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு இறையாட்சியை நமக்கு எளிமையாக கொடுத்தவர். பிறந்தது முதல் இறந்துக்கும் வரையிலும் மீண்டும் உயிர்த்தெழும் வந்த கிறிஸ்து நமக்கு எளிமையான வாழ்வை தந்து, என்னுடைய பிள்ளைகளே என்னோடு இணைந்திருங்கள் என்று சொன்னவர். நாமும் அவரோடு இணைந்திருக்க வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ இறைவனின் செம்மறி, இந்த உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வளிப்பதாக. ஆமென். நல்ல ஆயன் நானே என்கிறார் ஆண்டவர். நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் அருள் அடையாளங்களால் புத்துயிர் பெற்ற எங்களுக்கு உமது இடையறாத உதவியை கனிவுடன் என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனை மற நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்விலும் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: அந்தோணி ரவீந்திரன் குடும்பத்தினர். அந்தோணி ரவீந்திரன் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.